இப்போ இதுல வைக்கும் போது எப்படி அடிச்சு வெளியே தள்ளுதுன்னு பாருங்க. இந்த மாதிரி வாட்டர் ஹீட்டர்ல இருந்து வரக்கூடிய சூடான தண்ணியில ஷாக் அடிச்சதுன்னா அதை எப்படி சரி பண்றதுன்னு பாத்திரலாம். இப்போ வாட்டர் ஹீட்டர்ல தண்ணி உள்ள போகக்கூடிய பகுதியில டெஸ்டரை வைக்க எப்படி கரண்ட் லீக் ஆகுதுன்னு பாருங்க. அதே மாதிரி சுடு தண்ணி வெளியே வரக்கூடிய பகுதியிலையும் டெஸ்டரை வைக்க அதுலயும் கரண்ட் எப்படி லீக் ஆகுதுன்னு பாருங்க. இதனாலதான் அந்த பைப் வழியா வரக்கூடிய சுடு தண்ணியில ஷாக் அடிக்குது. இப்போ இந்த வாட்டர் ஹீட்டரை சரி பண்ண இந்த வாட்டர் ஹீட்டரோட சுவிட்சை ஆஃப் பண்ணிடலாம். அடுத்ததா இந்த வாட்டர் ஹீட்டரோட பிளக்கை உருவிடலாம். இப்போ இந்த வாட்டர் ஹீட்டருக்கு தண்ணி போகக்கூடிய வால்வை அடைச்சிடலாம். அடுத்ததான் இந்த வாட்டர் ஹீட்டர்ல மாட்டிருக்க ரெண்டு டியூபையும் கலட்டிடலாம். இப்போ இந்த வாட்டர் ஹீட்டரை சுவர்ல இருந்து தனியா கலட்டி எடுத்துடலாம். அடுத்ததா ஹீட்டரை சுற்றி பார்க்கும்போது இந்த மாதிரி ஸ்க்ரூ இருக்கும், அதை கலட்டிடலாம். இப்போ மேல் கவர்ல மாட்டிருக்க ரெண்டு பல்பையும் தனியா கலட்டிடலாம். அடுத்தது அந்த பஞ்சுக்கு மேல மாட்டிருக்க பகுதியும் கலட்டி எடுத்துடலாம். இப்போ வெளிப்பகுதியில ஒயர்ல எந்தவித டேமேஜும் இல்ல அப்படின்னா இதுக்கு உள்ளதான் கரண்ட் லீக் ஆகுது. அதனால இதோட மேல் பகுதியில உள்ள போல்டை கலட்டிடலாம். இப்போ இதோட மேல் பகுதியை தூக்கும் போது எப்படி உள்ள இருக்குன்னு நீங்களே பாருங்க. உள்ள எல்லாமே ஒரே உப்பா படிஞ்சிருக்கதை நீங்க பார்க்கலாம். அதே மாதிரி தண்ணியை சூடு பண்ணக்கூடிய இந்த ஹீட் எலிமெண்ட் டேமேஜ் ஆயிருக்கதையும் பார்க்கலாம். இந்த ஹீட் எலிமெண்ட்ல வெடிப்பு ஏற்பட்டு அந்த கீரலுக்குள்ள தண்ணி போனதுனாலதான் கரண்ட் லீக் ஆகியிருக்கு. ஏன்னா அந்த ஹீட் எலிமெண்ட் இதுக்குள்ள இருக்க தண்ணிக்குள்ளதான் மூழ்கி இருக்கும். அதே மாதிரி இதுக்குள்ள நிறைய உப்பு துகள்கள் சேர்ந்திருக்கதை பார்க்கலாம். இப்ப இந்த பழுதான ஹீட் எலிமெண்ட்டை கலத்தி புதுசு மாட்டிடலாம். அதனால இந்த ஹீட் எலிமெண்டோட ரெண்டு முனையிலையும் மாட்டிருக்க ஒயரை கலட்டிடலாம். அடுத்தது அந்த ஹீட் எலிமெண்ட்ல இந்த மாதிரி நட்டு இருக்கும், அதையும் கலட்டிடலாம். அடுத்தது அந்த பகுதியும் தனியா எடுத்துடலாம். இப்போ இந்த பகுதியிலையும் தண்ணி லீக் ஆகி உப்பு படிஞ்சிருக்கு. இப்போ பழுதான இந்த ஹீட் எலிமெண்ட்டை தனியா எடுத்துடலாம். இப்போ இந்த பழுதான இந்த ஹீட் எலிமெண்ட்ல எவ்வளவு டேமேஜ் ஆயிருக்குன்னு பார்க்க இந்த ஹீட் எலிமெண்ட் அந்த ஆசிட்ல முக்கி மேல படிஞ்சிருக்க உப்பு படிமத்தெல்லாம் நீக்கிடலாம்.
இப்போ ஆசிடோட கலரும் மாறி இருக்கு. அதே மாதிரி இதுக்கு மேல படிஞ்சிருந்த உப்பு கரையும் போயிருச்சு. இப்போ நீங்க பார்க்கும்போதே தெரியும் இது ஃபுல்லாவே மேல இருந்து கீழே வர நிறைய இடத்துல டேமேஜ் ஆயிருக்கு. இப்போ இந்த இடத்துல எல்லாம் பாருங்க, ஒன்றரை இன்ச் நீளத்துல பெரிய வெடிப்பே இருக்கு. அதே மாதிரி நடுப்பகுதியில கூடயே பெரிய கீறல் இருக்கு. இந்த ஹீட் எலிமெண்ட்ல வெடிப்பு ஏற்பட்டு அந்த கீறலுக்குள்ள தண்ணி போனதுனாலதான் கரண்ட் லீக் ஆகியிருக்கு. இப்போ இந்த பழுதான ஹீட் எலிமெண்ட்டை தூர போட்டு அதே அளவுள்ள புது ஹீட் எலிமெண்ட் வாங்கியிருக்கோம். இது பாத்தீங்கன்னா ஆன்லைன்லயும் கிடைக்குது, கடையிலயும் கிடைக்குது. அடுத்ததா பழுதான ஹீட் எலிமெண்ட் இருந்த இடத்துல புது ஹீட் எலிமெண்ட்டை மாட்டிடலாம். இப்போ பழையபடி ரெண்டு பகுதியில இருந்து கலட்டின ஒயரை அதே இடத்துல மாட்டிடலாம். இப்ப சூப்பரா அந்த ஹீட் எலிமெண்ட்டை மாட்டி ஒயரையும் கரெக்டா மாட்டியாச்சு. அடுத்ததா ஹீட் எலிமெண்ட் மாட்டக்கூடிய பகுதியில உள்ள உப்பு கரைய சுத்தம் பண்ணிடலாம். அடுத்ததா ஹீட் எலிமெண்ட் இருக்கக்கூடிய பகுதியை பழையபடி மாட்டிடலாம். இப்ப இதை பழையபடி மாட்டி செக் பண்ணிடலாம். இப்போ வாட்டர் ஹீட்டருக்கு தண்ணி போகக்கூடிய வால்வை திறந்துடலாம். இப்போ வாட்டர் ஹீட்டருக்குள்ள தண்ணி முழுமையா உள்ள போனதும் வாட்டர் ஹீட்டரோட சுவிட்சை ஆன் பண்ணிடலாம். இப்போ இந்த பகுதியில திரும்பவும் டெஸ்டர் வச்சு பார்க்கலாம். இப்போ பாத்தீங்கன்னா கரண்ட் கொஞ்சம் கூட லீக் ஆகலன்னு டெஸ்டரை பார்க்கும்போதே தெரியுது. அடுத்ததான் அந்த ஹீட்டர்ல இருந்து வரக்கூடிய தண்ணி சூடா வருதான்னு பாத்திரலாம். இப்போ பாருங்க, தண்ணியில இருந்து நீராவி வர்றதை பார்க்க முடியுது. அதே மாதிரி தண்ணியோட வெப்பநிலையும் அறுபது டிகிரி செல்சியஸ்க்கு மேலேயே இருக்கு. இந்த மாதிரி பழுதாச்சுன்னா அதோட அறிகுறி எப்படி தெரியும்னா, ஆரம்பத்துல வாட்டர் ஹீட்டரை ஆன் பண்ண நிலையில தண்ணியில இருக்க உப்போட அளவை பொறுத்து ஷாக் அடிக்கும். அதே மாதிரி ஆர்சிசிபி சுவிட்ச் இருக்கக்கூடிய வீட்டுல வாட்டர் ஹீட்டர் சுவிட்சை போட்ட உடனே இந்த ஆர்சிசிபி சுவிட்ச் ட்ரிப் ஆயிரும். இப்படிதான் அந்த ஆர்சிசிபி சுவிட்ச் பலரோட உயிரை காப்பாத்திருக்கு. அதனால உங்க வீட்டுல வாட்டர் ஹீட்டரை ஆன் பண்ண பிறகு தண்ணியில ஷாக் அடிச்சாலோ அல்லது ஆர்சிசிபி சுவிட்ச் ட்ரிப் ஆனாலோ வாட்டர் ஹீட்டர் பழுதாயிருக்குன்னு அர்த்தம். ஒருவேளை உங்க வீட்டுல இந்த மாதிரி ஆர்சிசிபி சுவிட்ச் இல்லைன்னா மின்சாரத்துல இருந்து உங்களை பாதுகாக்க அதற்குரிய எலக்ட்ரிஷியன் உதவியோடு வாங்கி மாட்டிக்கோங்க.